கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Jailer two படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஸோ Jailer two படத்தோட அப்டேட் வந்து வேறு லெவலில் வரப்போகுது. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் படமாக உருவாயிருக்கு நம்ம Jailer two. Nelson அவர்கள் இந்த படத்தை பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காரு. மோகன்லால் இருக்காரு, சிவராஜ்குமார் இருக்காரு, சுராஜ் இருக்காரு, ஜாக்கி ஷரஃப் இருக்காரு, வித்யா பாலன் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு செமையான கேமியோ வந்து எடுத்து பண்ணியிருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கூலி படத்துக்கு நம்ம ஷாருக் கானை வந்து அழைச்சிருக்காங்க. ஷாருக் கானால் வர முடியல. பட் அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக நான் இந்த படத்தில் கேமியோ பண்ணுறேன் அப்படின்னு ஷாருக் கான் ஒத்துட்டு இருந்திருக்காரு கூலி படத்தில் ஷாருக் கான் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த கேமியோ போர்ஷன்ஸில் வந்து நடிக்க முடியல. பட் இப்போ வந்து கண்டிப்பாக நான் நடிச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு யார் யாரெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சம்மருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதையும் தாண்டி Sunpictures கலாநிதி மாறன் அவர்கள் இந்த படத்தை இன்னும் மெருகேற்றணும் அப்படின்றதுக்காக படத்தோட பட்ஜெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏற்றிருக்காரு. படத்தோட ஷூட்டிங்கே இன்னும் முடியல, டிசம்பரில் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுத்தாரு. பட் டிசம்பர் ஆகியும் படத்தோட ஷூட்டிங் முடியல, ஷூட்டிங் வராப்புன்ற அப்டேட்டும் வரல. ஏன்னா இந்த படம் இன்னும் வந்து நிறைய லொக்கேஷன்ஸில் போய் ஷூட் பண்ணணும் அப்படின்னு பிளானில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேரலாக போஸ்ட் ப்ரொடக்ஷனும் நடந்து வருது. தென் இந்த படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இயர் ஆகஸ்ட் மந்தில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா கூலி இப்போ ரிலீஸ் ஆகி ஒரு செமையான ஒரு ஃப்ளாப் கொடுத்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த படத்தோட டச்சே இருக்கக்கூடாது, அந்த படத்தோட ஃபீவரே எங்கேயும் வரக்கூடாது, இம்பேக்டே ஆகக்கூடாது அப்படின்ற முடிவு பண்ணி இந்த படத்தை கொஞ்சம் தனித்துவமாக ஆகஸ்ட் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து நம்ம Jailer டூலேருந்து என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்ட் ஏன் தகவல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.